கொஸ்டின்ஸ் கேளுங்க, நீங்க பேசுங்க.
சார், ஜம்மு காஷ்மீர் மாணவர் சங்கம் தரப்புல வந்து ஒரு லெட்டர் வந்து முதல்வருக்கு எழுதியிருக்காங்க. அதில் செங்கல்பட்டு நர்சிங் காலேஜில் படிக்கிற மாணவர்களை வந்து தாடியை எடுக்கணும் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்துவதாக ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்க முன் வச்சிருக்காங்க. ஆஹ் என்ன சார் நடந்தது அந்த நர்சிங் காலேஜ்?
அந்த மாதிரி ஜம்மு காஷ்மீர் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக யாரையும் சொல்ல முடியாது. இந்த இடத்துல வந்து செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜில் வந்து அறுபத்தஞ்சு வருஷம் பழமையான காலேஜ் இது. இந்த காலேஜில் பல வகைப்பேட்டான கோர்சஸ் இருக்குது. எம்பிபிஎஸ் கோர்ஸ் இருக்குது, டிப்ளமோ நர்சிங் இருக்குது, பிஎஸ்சி நர்சிங் இருக்குது. அதே போல் அலைடு ஹெல்த் சயின்சஸ் சொல்லிட்டு டாக்டருக்கு உதவியாக இருக்க மாதிரி அலைடு ஹெல்த் சயின்சஸும் நடக்குது. ஸோ இது கூட வந்து college of general M B B S college இருக்குது, நர்சிங் காலேஜ் இருக்குது, நர்சிங் ஸ்கூலும் இருக்குது. இங்கே இருக்கிறதுல வந்து நான் நீங்கள் இப்போ இந்த விஷயத்தில் சொல்லப்பட்ட nursing college student, B S C nursing student நாலு வருஷம் கோர்ஸ் அவங்களுக்கு. இந்த நாலு வருஷம் கோர்ஸில் மொத்தம் இரநூத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க. நாலு வருஷத்துலையும் இது மாதிரி இருக்கிறாங்க. இதில் ஜம்மு காஷ்மீர் பசங்களும் இருக்கிறாங்க, நம்ம மக்களும். இது பல வருஷமாக நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு ஐம்பது பேரில் தமிழ்நாட்டு ஆளாக இருந்தால் ஆறு பேர் இல்லை அஞ்சு பேர் வருஷத்துக்கு யார் எடுக்கிறாங்க, இப்போ கவுன்சிலிங் மூலம் எப்படி எடுக்கிறாங்களோ அதன்படி வருவாங்க மக்கள். அதன்படி வந்ததில் வந்து ஜென்ரலான இன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட கையில் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ்வலாக எக்ஸாமுக்கு போகும்போது ருட்டீனாக, ஏன்னா இவங்க வந்துட்டு பேஷண்ட்ஸை பார்க்குறாங்க, பொதுமக்களை பார்க்குறாங்க, சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்றது நர்ஸுங்களுக்கு உரிக்க வேண்டிய கேரக்டர். அந்த கேரக்டரை வந்துட்டு மெயின்டைன் பண்ணணுன்றதுக்கு நர்சிங் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஆஸ் எ டீச்சர் எல்லாம் வந்துட்டு முடிச்சுட்டு தான் வந்து அந்த ஆஸ் எ டீச்சர் இவங்கெல்லாம் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி எப்போவுமே வந்துட்டு ட்ரெஸ்ஸு க்ளீனாக போடணும், எல்லாம் வந்துட்டு சுத்தமாக இருக்கணும். நிறைய பசங்க வந்து முடி நிறைய வச்சுருக்கிறாங்க, அந்த மாதிரி நான் இஷ்டத்துக்கு வச்சுருக்கிறதும் உண்டு. அது ரொட்டீனாக ஸ்கூலில் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியே தான் இது, ஸ்கூல் மாதிரி தான். இப்போ எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸுன்னும் போது எக்ஸாம் போகிறாங்க, இங்கே மட்டும் வர்றது கிடையாது, எல்லாரும் வெளியிலேருந்து வர எக்ஸாமினர்ஸ் இருக்கிறாங்க. எக்ஸாமினர்ஸ் வெளிநா காலேஜ்லேருந்து வருவாங்க. அப்படின்னும் போது நம்ம காலேஜோட பா இதை வந்து பாதுகாத்தாகணும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்படி இருக்கிறாங்க, க்ளீனாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது. மோரோவர் இது மெடிக்கல் காலேஜ், பொதுமக்கள் பேஷண்ட்ஸை பார்க்குற விஷயம். இது பேஷண்ட்ஸை பார்க்குற விஷயத்தில் நம்ம சுத்தமாக இல்லை. ஏற்கனவே வந்துட்டு ஏகப்பட்ட அசுத்தங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல்கள் நிறைய பேர் வந்து போகிறதுனால, பேஷண்ட்ஸும் நிறைய போகிறதுனால அதனால இன்ஃபெக்ஷன் வருது. இன்ஃபெக்ஷன் நிறைய சேர்ந்தாக்கா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அதோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பாதிப்புகளை அவாய்ட் பண்ணுறதுக்கே வந்து நம்ம இது பண்ணணும். ஸோ அப்படின்னும் போது அதை சொல்கிற இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற நம்மளே சுத்தமாக இருக்கணுன்றது தான் ஒரு இதன்படி ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம். இப்போ அந்த சொல்லப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸு இப்போ தான் போன ஒரு ரெண்டு வாரமாக வந்துட்டு தியரி எக்ஸாம் முடிஞ்சுது. இந்த வாரத்தில் ப்ராக்டிகல் எக்ஸாம் நடக்குது. ஸோ ப்ராக்டிகல் எக்ஸாம்லாம் நேரில் பார்ப்பாங்க எக்ஸாமினர்ஸ் வெளில வந்து. இந்த சமயத்தில் ரொட்டீனாக எல்லா வருஷமும் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிஜியாக இருந்தாலும் சரி, யூஜியாக இருந்தாலும் சரி, நர்சிங் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் கொடுக்கப்பட்டதே தவிர எந்தவித முரண்பாடான விஷயமும் ரொட்டீனாக ஒவ்வொரு வருஷமும் யூனிவர்சிட்டியில் கொடுக்குற கைட்லைன்ஸ் இதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாரும் பண்ணுறது. அப்படி தான் அந்த காலேஜ் பிரின்சிபாலும் கொடுத்துருக்காரு இன்ஸ்ட்ரக்ஷனு. அது ரொட்டீனாக எம்பிபிஎஸ்க்கு கொடுக்கும்போது காலேஜ் வைஸ் பிரின்சிபால் இருக்கிறாங்க. இது நர்சிங் காலேஜ் தனியாக பிரின்சிபால் இருக்காங்க, ஸ்கூல் ஆஃப் நர்சிங் தனியாக ஒருத்தவங்க பிரின்சிபால் இருக்கிறாங்க. அதனால் இது வந்து ரொட்டீனாக நடக்கிற விஷயங்கள் தான். ஆனால் மாதிரி நான் இந்த குறிக்க குறிப்பிட்டப்பட்ட ட்விட்டரில் வந்த செய்தியானது முழுவதிலும் ஒத்துக்கொள்ள முடியாத விஷயம். இங்கே அந்த மாதிரி அந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை அப்படின்றத இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ ஜம்மு காஷ்மீர் மாணவர் சங்கம் வந்து இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட அந்த ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி படிச்ச அந்த மாதிரி படித்த மாணவர்களுக்கு நம்ம இந்த மாதிரி அறிவுரை எல்லாம் சொல்லியிருக்கோம்.
இது ஆரம்பிச்சதுல எல்லா எல்லா பசங்களும் எல்லா வகையிலும் கடந்த ஒரு நர்சிங் இதில் வந்துட்டு எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற ஒரு கான்செப்ட் வந்து ஆல் இந்தியா லெவலில் எல்லாருக்கும் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி ஜம்மு காஷ்மீர்ல ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு பேட்சில் ரெண்டு பேர் மூணு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி முடிச்சு போனவங்களும் இருக்காங்க, ஒரு நாலஞ்சு பேட்ச் முடிச்சு போனவங்களும் இருக்காங்க, அவங்களும் அங்கே இருக்கலாம். பட் இதில் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ரொட்டீனாக கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்துட்டு எப்படி வந்துட்டு மாறிச்சோ ஒன்றுன்னு தெரியல. பட் இதுதான் அந்த ரொட்டீனாக நடக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன், அதான் கைட்லைன்ஸ் இதில் இருக்குது. வேணா பார்க்குறதுனா பார்க்கலாம். யூஸ்வலாக ரொட்டீனாக ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் சொல்கிற மாதிரி தான் பசங்க ஸ்கூலில் படிக்கும்போது முடி கரெக்டாக வெட்டிங்க, இதாக வச்சுங்க, சுத்தமாக இருங்கன்னு சொல்கிற மாதிரி தான். அதுவும் மருத்துவ தொழில் செய்கிற இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக, அதுவும் நர்ஸுன்றவங்க கண்டிப்பாக அவங்க தான் கூட பேஷண்ட்டோட கூட இருந்து எல்லா உதவியும் செய்ய போகிறாங்க. மருத்துவ உதவி டாக்டர் சொன்னாலும் கூட அவங்க தான் கூட இருந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அவங்க சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறதுல வந்து எனக்கு பொறுத்தவரையிலும் as a doctor, as a medical professional நான் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னது ஆஸ் அ பிரின்சிபால் டீச்சர் சொல்கிறத ஏற்றுக்கு தான் ஆகணும். பேஷண்ட்ஸு அவங்களோட நன்மைக்கு தான் சொல்கிறோம். நம்ம ஊரில் மட்டும் இருக்க போகிறதில்ல, இவங்க முடித்த பிறகு வெளியூருக்கும் போய் வேலை செய்ய போகிறாங்க. அப்போ அந்த கோட்பாடுகளை வந்து ஃபாலோ பண்ணாதான் அவங்களுக்கும் பின்னாடி வாழ்க்கையில் மேம்பட வழி இருக்கும். அதனால் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதர்வைஸ் இதில் வந்துட்டு பெருசு எந்த மாதிரி சம்பவம் நடக்கவில்லை என்பதை உறுதி செய்கிறேன்.
சரிங்க சரி,
எதுவுமே இல்லை சார், அந்த மாதிரி அதுவும் கிடையாது. கே எஸ்பெஷலி காஷ்மீர் மக்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களும் இருக்கிறாங்க. ரொட்டீனாக அவங்களுக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் ரொட்டீனாக கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் சுத்தமாக இருக்கணுன்றது இதுதான் நடந்திருக்குமே தவிர மற்றபடி எக்ஸாம் ஆக்சுவலாக தியரிக்கு முன்னாடி ரொட்டீனாக எல்லா பேட்சும் கொடுக்குற வேண்டிய மாணவர்கள் கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதை வந்து தப்பாக எடுத்துக்கிட்டோ தப்பாக ஏதாவது எடுத்திருந்தானாக்கா அது வந்துட்டு நிர்வாகம் அதுக்கு வந்துட்டு இதாக எடுத்துக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரைக்கும் அப்படி தான் நான் சொல்ல முடியும் இந்த விஷயத்த. வேற எதுவும் கேட்க வேண்டியிருக்குங்களா உங்களுக்கு?
நன்றி நன்றி
வேற எதுவும் கேட்க வேண்டியிருக்குங்களா சார்?
ஆல் பேட்டர்ன்
ஆமாம் சார், இதே மாதிரி பேட்டர்ன் தான் ஆல் ஓவர் எல்லா மெடிக்கல் காலேஜுக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டாக்டர்ஸுக்கும் உண்டு, எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களுக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு அப்படின்றது தான் டிக்டம். யூனிவர்சிட்டி கைட்லைன்ஸ் இருக்குது. அதும்போது அதை நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க சொல்கிறதையும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஸ்டூடெண்ட் பெனிஃபிட்டுக்கு கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அதன்படி தான் எல்லாமே நடக்குது. எல்லா காலேஜ்லையும் அப்படி தான் நடக்குது. என்னை பொறுத்தவரை அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த காலேஜ்லையும் அதான் நடந்தது. செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் அதான் நடந்தது.
சார், உங்க நம்ம தமிழ் ஏதாவது பேசியிருந்தாங்களா? மாணவர்களுக்கு நீங்கள் பேசுனீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க சார் மாணவர்கள்?
மாணவர்கள் தான் வார்டன் டெய்லி டியூட்டி போட்டிருக்காங்க. வார்டன் அதுக்குன்னு போடுறாங்க. மேல் வார்டன் தனியாக போடுறாங்க, ஃபீமேல் வார்டன் வார்டன் போடுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வார்டன் இருக்காங்க. டெய்லி அவங்களோட கண்காணிப்பில் தான் இருக்கிறாங்க. மற்றபடி அந்த மாதிரி எந்த விஷயங்களும் ஸ்டூடெண்ட்ஸும் எதுவும் இங்கே வந்து கேட்டபோது யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி எதுவுமே இல்லை, யாரும் சொன்ன மாதிரி இல்லை. இது எப்படியாவது மக்கள் வேற எதாவது முடிச்சுட்டு போனவங்க ஏதாவது அவங்க ஏதாவது பேசுனது ஏதாவது இது மாதிரி வந்திருக்கலாமோ என்னோட ஐயப்பாடு.
சார், இப்போ tamilnadu நர்சிங் காலேஜ் இந்த காலேஜில் tamilnadu ப்ளஸ் காஷ்மீர் மாணவர்கள் மட்டும் தான் படிக்கிறாங்களா, இல்லை அதர் ஸ்டேட் வேறு யாராவது இருக்காங்க?
இல்லை சார், காஷ்மீர் மட்டும் இங்கே எடுத்துகிட்டு வராங்க, அது என்னன்னு தெரியல.
எதுக்காக?
எல்லாம் மற்ற ஸ்டேட்டும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இதன்படி பார்த்தாக்க உங்களுக்கு கேட்டிங்கன்னா நாலு வருஷம் கோர்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் இயரில் ஏழு பேர் காஷ்மீர் மக்கள் இருக்கிறாங்க. ரெண்டாவது வருஷத்தில் அஞ்சு பேர் இருக்காங்க காஷ்மீர் மக்கள். மூணாவது வருஷத்தில் ஆட்கள் இல்லை, ஏன்னா அவங்க அந்த பேட்சில் சேரலை. நாலாவது வருஷத்தில் மூணு பேர் இருக்கிறாங்க. ஸோ அதே போல் தமிழ் தமிழ் சைடில் இருக்க மேல்ஸ் அண்ட் ஃபீமேல்ஸ் ரெண்டும் சேர்ந்து படிக்கிறது, ஆண் பெண் இருவரும் படிக்கிற கோர்ஸ் அது நர்சிங் கோர்ஸ். அந்த நர்சிங் கோர்ஸில் ரெண்டு பேரும். இதன்படி பார்த்தாக்கா பதினஞ்சு பேர் தமிழ்நாட்டு ஆளுங்களும் இருக்கிறாங்க, பதினஞ்சு பேர் வெளியே, இது பன்னெண்டு பதிமூணு பேர் இப்படியும் இருக்கிறாங்க. இதில் அடிஷ்னல் வேற ஒருத்தர் இருக்கிறாரு தமிழ்நாட்டு இதில். ஸோ அந்த மாதிரி ஜென்ஸும் இருக்கிறாங்க. பட்டு இதுதான் எப்பவுமே ரொட்டீனாக நடக்கிற விஷயங்கள் தான். இது ரொட்டீனாக கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இதில் வந்துட்டு எனக்கு அதிகமாக எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுதான் ரொட்டீனாக நடக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஆஸ் அ டீச்சர் கொடுத்துருக்குறாங்க.